15ஆம் நூற்றாண்டிலே ராமநாதபுரம் மாவட்டம் சதுர்வேதி மங்கலத்திலே தருபாதனர் என்னும் வைணவ அடியாருக்கு பிறந்தவர் தான் பகழி கூத்தர். அவர் கொல்லர் குலத்திலே பிறந்தவர். அவருக்கு இயற்கையிலேயே கவி பாடும் ஆற்றல் மிகுந்து இருந்தது கலைமகளின் அருளால். அவருடைய உற்றார் உறவினர்கள் அவரை சொல்கிறார்கள், ஏதாவது இறைவன் மீது நீ கவி பாடக்கூடாதா, இலக்கியம் எழுதக்கூடாதா என்று. ஆனால் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, எந்த கடவுளுக்கு என்னுடைய செந்தமிழ் மீது விருப்பமோ அந்த கடவுள் ஆணையிட்டால் யாம் கவி பாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பின்பும் தமிழ் கடவுளான முருகன் சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்றாரு? அவருடைய கனவிலே தோன்றி இரண்டு அன்பு பரிசை கொடுக்கிறார். ஒன்று என்னன்னா பன்னீர் இலை பிரசாதம், அதிலே விபூதி இருக்கின்றது. இன்னொன்று ஒரு ஓலை நறுக்கு, அதிலே ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் முருகப்பெருமான். பூமாது போற்றும் புகழ்பகழி கூத்தா உன் பாமாலை கேட்க யாம் பற்றாமா, ஏமம் கொடுக்க அறியேமா, கூற்றுவன் வராமல் தடுக்க அறியோமா தாம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல். இதை வைத்து அவர் என்ன பண்றாரு? பூமாது என்று ஆரம்பிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் ஏற்றுகிறார். இதை பாடி முடித்தவுடன் என்ன பண்றார்? அதை அரங்கேற்றம் செய்வதற்காக திருச்செந்தூருக்கு செல்கிறார். ஆனால் அங்கே அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, நூலும் அரங்கேற்றம் செய்ய முடியவில்லை. 3 மாத காலம் அங்கேயே தங்கியிருக்கும் பொழுது குலசேகரன் பட்டணத்தில் உள்ள காத்தபெருமாள் மூப்பனார் என்ற செல்வந்தரின் கனவில் தோன்றி முருகப்பெருமான் ஒரு அருளானை இடுகிறார். என்னன்னா, இம்மாதிரி என்னுடைய அடியவன் வந்திருக்கிறான், திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழை எழுதி கொண்டு வந்து அவனுக்கு உரிய மரியாதை செய்யுங்கள் அப்படின்னு. இன்னொன்றும் செய்கின்றார். என்னன்னா, அவருடைய கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாணிக்க பதக்கத்தை அந்த அடியவரின் மீது வைத்து விடுகிறார். இப்பொழுது அன்பர்கள் தேடுகிறார்கள். ஆலய கதவை திறந்து பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் முருகனுடைய மாணிக்க பதக்கத்தை காணவில்லை. இப்பொழுது அசரீரியாக முருகன் சொல்கின்றார், இது என்னுடைய அன்பு பரிசு என்னுடைய அடியவனுக்கு. அப்போ அவரை கூப்பிட்டு உரிய மரியாதை செய்வித்து அந்த நூலை அரங்கேற்றம் செய்கிறார்கள் திருச்செந்தூரிலே. இலங்கையிலே இப்பொழுதும் ஒரு வழக்கம் இருக்கிறது. அது என்னன்னா, இவர் இயற்றிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் நூலையும் திருச்செந்தூர் தலபுராணம் என்ற நூலையும் வைத்து பூமி பூஜை செய்கிறார்கள். இன்னொன்றும் நடக்கின்றது திருச்செந்தூரில். என்னன்னா, திருப்புகழ் பாடிய பின்பு இவர் இயற்றிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடுகிறார்கள். இது பகழிக்கூத்தருக்கு முருகன் கொடுத்த அன்பு பரிசல்லவா?